தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காணொலியை பார்க்குற உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு நம்ம ஜோதிஸ் வலையொலியில ஒரு பேச்சுலர்ஸ்க்கேற்ற ஒரு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சமையல் வகை தான் பார்க்க போகிறோம். சவ் சவ் வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு கூட்டு வகை தான். நமக்கு பெரும்பாலும் கூட்டு செய்யும்போது அதை தேங்காய் ஜீரகம் அரைச்சி விட்டு தான் செய்வோம். அது தனி ருசியாக இருக்கும். பட் எதுவுமே சேர்க்காம செய்யக்கூடிய ஒரு கூட்டு வகை தான். வாங்க வலையொலிக்குள்ளே போகலாம், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான தாளிப்பு பொருட்கள் பார்த்துருவோம். நான் ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரே ஒரு வரமிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை முதல்ல போட்டு நம்ம தாளிச்சிருவோம். கடலைப்பருப்பு கொஞ்சம் சிவக்கட்டும். ஏன்னா நம்ம பேச்சுலர் சமையல் சொல்லும்போது நிறைய பொருட்களை ஒன்று பின்னாடி ஒன்று போட்டு சமைக்கிறது அது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம். அதனால தான் தாளிப்பு பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டேன். இதை நல்லா குக்கரில் வேக வைக்க போகிறோம். நான் வச்சுருக்க குக்கர் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால தான் நான் தாளிப்பு தனியாக செய்கிறேன். நீங்கள் குக்கர்லேயே அப்படியே டைரெக்டாக வச்சு இதை செய்யலாம். இதுக்கு தேவையான பருப்பு சேர்க்கறதுனால கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லேசாக வதக்கிடுங்க, ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு சவ் சவ் நல்ல பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த சவ் சவ்வையும் நான் சேர்த்துடுறேன். அது கூடவே ஒரு தக்காளி, அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இந்த ஒரு சவ் சவ் அதுக்கு தேவையான அளவு பருப்பு, நான் 2-3 ஸ்பூன் அளவு பருப்பை நல்லா கழுவிட்டு இதை வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். அது சீக்கிரமாக வேகணுங்கிறதுக்காக நான் அதை ஊற வச்சுருக்கேன். தேவையான மஞ்சள் பொடி, இது ஒரு ஸ்பூன் அளவு வீட்டிலே அரைக்கக்கூடிய சாம்பார் பொடி. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.25 ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு மட்டும் சேர்க்கல, நல்லா வெந்த பின்னாடி கடைசியில் உப்பு போட்டு அதை நம்ம சாப்பிடலாம், அவ்வளோதான். காய்கறி பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் விடுறேன். தாளிச்ச இந்த எல்லா பொருட்களையும் ஒரு சின்ன குக்கர் இருக்கு, அதில் நம்ம சேர்த்துருவோம். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 3 விசில் வச்சிங்கன்னா பருப்பு, காய்கறி, சவ் சவ் எல்லாம் ரொம்ப அருமையாக ஒன்றா சேர்ந்து அது வெந்துடும்.
ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கு பாருங்க. அருமையான சவ் சவ் கூட்டு தயாராகிடுச்சு. சேர்த்து சாப்பிடலாம், இல்லை தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையான ஒரு கூட்டு தயாராகிடுச்சு. இந்த காணொலி பிடிச்சிருந்தா தொடருங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.